வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலத்திலும் மிகப்பெரிய பாவம் நம்பிக்கை துரோகம். இன்னைக்கு அநேகர் கள்ளக்காதல் என்னும் ஒரு காதலை வைத்துக்கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவிக்கு நம்பிக்கை துரோகம், மனைவி கணவனுக்கு நம்பிக்கை துரோகம், அது மாத்திரமல்ல பிள்ளைகளுக்கு நம்பிக்கை துரோகம். இதில் அவங்க இப்போ வேணால் சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருப்பது போல காணப்படலாம், எனக்கு கிடைக்காத அன்பு கிடைத்திருக்குது அப்படி என்று நினைக்கலாம், கிடைக்காத சந்தோஷம் கிடைத்திருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நம்பிக்கை துரோகம், உன் கணவனை ஏமாற்றுகிற நம்பிக்கை துரோகம், உன் மனைவியை ஏமாற்றுகிற அந்த நம்பிக்கை துரோகம், இப்படிப்பட்ட கள்ளக்காதல் என்னும் நம்பிக்கை துரோகம் உன்னை கடைசியில் எங்கே கொண்டு போய் நிற்கும் என்றால் நியாய தீர்ப்புல போய் நிற்கும், அல்லது நரக வாழ்க்கையில் போய் கொண்டு சேர்க்கும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை துரோகம் பண்ணுகிற இந்த பாவம் உன் கடவுள் இயேசு கிறிஸ்துவை ஏமாத்துகிறாய், உன் குடும்பத்தை ஏமாத்துகிறாய், உன் மேல் நம்பிக்கையாக இருக்கிற கணவர் பிள்ளைகளை ஏமாற்றி இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை நரகத்தை கொண்டு போய் தான் சேர்க்கும். ஒருவேளை இந்த பாவமான வாழ்க்கையில் நீங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், அந்த கள்ள காதல் என்னும் நம்பிக்கை துரோக பாவத்தை செய்து கொண்டிருக்கலாம். இன்று உனக்கு தேவன் விடுதலை தருவார். நீ அந்த தேவனிடம் உன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து நிச்சயம் உனக்கு விடுதலை தருவார்.